வாங்க என்ன வேணும்?
சார், பட்டாக்கத்தி இருக்கா?
பட்டாக்கத்தியா? பக்கத்துல காயலாங்கடை இருக்கு, அங்க போய் காலையில கொடுப்பாங்க.
ஓடி போனவ
அது போலீஸ்ல போய் கேட்கணும்.
ரத்த காட்டேரி.
நீ என்ன இடம் மாறி வந்துட்டியா? இது புஸ்தக கடையா?
நான் கேட்கறது புஸ்தகம் தாப்பா.
யோ, இங்க அறிவை குடுக்கிற புஸ்தகங்கள் தான் இருக்குது, அறிவை கெடுக்கிற புஸ்தகங்கள் பிளாட்பாரத்துல கிடக்குது, போய் பொறுக்கு போயா.
ஹயா,
Yes sir.
வர்றவங்க கிட்ட பிரியமா பேசணும், இப்படி கோபமா பேசக்கூடாது.
என்ன சார், வயசு பையன் வளர வேண்டியவன் இந்த மாதிரி புஸ்தகங்களை படிக்கிறது?
சார்,
அடே, அம்மனிக்கு என்ன வேணும்?
சமையல் கலை புக் இருக்குங்களா?
ஓ இருக்குதே, கொடுக்குறேன் கொடுக்குறேன்.
எனக்கு இல்ல, எங்க வீட்டுக்காருக்கு. அவருக்கு சரியாவே சமைக்க தெரியாதுங்க. இந்தாங்க பணம்.
இருங்க இருங்க,
சீக்கிரம் வாங்க.
இந்தாங்க பணம், சீக்கிரம் வர சொல்றாங்க. இந்தாங்கம்மா புக்கு, பணம், பில்லு.
வரேங்க.
அடிக்கடி வரணும் நீங்க.
லட்சுமி மனைவி புஸ்தகம் இருக்கா?
கொஞ்சம் இருங்கம்மா, எடுத்துறேன். என்னங்க லட்சுமணி போயிட்டாங்க?
ஆமா, போயிட்டான் போயிட்டான்.
என்னடா சோர்வா வர்ற?
ராதா என் கடைக்கு வந்திருந்தா.
நீ அங்கே இருக்கிறது அவளுக்கு எப்படி தெரியும்?
தெரிஞ்சு வர்ற. லட்சிய மனைவின்னு ஒரு புஸ்தகம் வாங்க வந்தா. வந்தவ என்கிட்ட ஒரு வார்த்தை கூட பேசலடா.
உடனே உன் மனசு உடைஞ்சு போயிருக்குமே. அவரு லட்சிய மனைவியே இருக்க விரும்புறாங்கிறத உன்னால புரிஞ்சிக்க முடியலையே. ஏய் ரவி, நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை எங்கேயாவது வெளியே போயிட்டு வருவோம். அப்பதான் உன் மனசுக்கு ஆறுதல் கிடைக்கும். Take it easy man, come on.
Sir ball, sir ball, sir என்ன மோசம் சார் இது, இவ்வளவு சுவாரஸ்யமா படிச்சிட்டு இருக்கிறீங்க?
Where love has gone.
அப்படின்னா என்ன சார் அர்த்தம்?
காதல் எங்க போச்சுன்னு அர்த்தம்.
காதல் எங்க போச்சுல அர்த்தமா? அதை இந்த புத்தகத்துல தேடிட்டு இருக்கீங்க. அதான் பஸ்ல போகுது, பீச்சில போகுது, பார்க்கல போகுது, எல்லா இடத்துக்கும் போகுது சார்.
பொது இடத்துல வெளிச்சம் போடுற காதல் பொழுது விடிஞ்சா போயிடும். உள்ளத்துல ஆழமா வேர் விட்டு வளர்ற காதல் தான் உண்மையான காதல்.
ஏன் சார் நீங்க காதலிச்சிருக்கீங்களா?
ஹாய் ரவி.
ஹலோ, வாங்க உட்காருங்க ப்ளீஸ்.
பால் சாப்பிடுங்க.
உங்களுக்கு?
பரவாயில்ல, நீங்க சாப்பிடுங்க.
உங்க பேர் என்ன?
சகாயம்.
வேடிக்கையான பேரா இருக்கு.
என் அசல் பேர் வந்து ஆபத்து சகாயம்ங்க. எல்லாரும் என்ன ஆபத்து ஆபத்துன்னு கூப்பிட ஆரம்பிச்ச உடனே அந்த ஆபத்தை வெட்டி கீழே போட்டுட்டு என் பேரை சகாயம்னு மாத்திட்டாங்க. எப்படி
ரவி, இப்ப நீங்க என் கூட ஒரு பார்ட்டிக்கு வரணும்.
பார்ட்டிக்கா? ஐயோ, எனக்கு அதெல்லாம் பிடிக்காதுங்க.
எனக்கு தெரியும், இருந்தாலும் ஒரு காரணமா தான் நான் உங்களை கூப்பிடுறேன். ஏன் இதுக்குன்னு கேட்காம என் கூட வரணும்.
ஐயோ சொப்னா, அது
ப்ளீஸ் ரவி, ப்ளீஸ் வாங்க.
Best of luck. Thank you. Hello Sopna.
Hello mister Sundar, wish you all the best.
Thank you.
உங்க பர்த்டேக்கு என் ஃப்ரெண்டை கூட்டிட்டு வந்திருக்கேன். Meet mister Ravi.
Pleased to meet you. வாங்க ராதா, இவங்க தான் சொப்னா. இவர் சொப்னாவுடைய ஃப்ரெண்ட் மிஸ்டர் ரவி.
தெரியல, அன்னைக்கு உங்க ஹஸ்பண்டுக்கு இவர்கிட்ட தான் அக்ரிமெண்ட் கொடுத்து அனுப்பிச்சேன்.
என்ன மெழுகுவர்த்திகளை எண்ணி பாக்குறேன்? பண்ண மாதிரி எல்லாரும் என்னைக்கும் 17 வத்திகளை வச்சிருப்பாங்க நினைச்சியா?
I am ever sweet 17. பெண்களுக்கு வயசாயிடுச்சுன்னா ஆண்களுக்கு மோகம் குறைஞ்சிடும் இல்லையா ரவி?
ஓகே, வர வேண்டியவங்களாம் வந்தாச்சு. ஃபங்க்ஷன் ஆரம்பிப்போம்.
ரவி, நீங்க கல்யாணம் ஆகாதவர். இதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு ஏக்கமா இருக்கும். கவலைப்படாதீங்க, உங்களுக்கு நான் ஊட்டி விடுறேன். மிஸ்டர் சுந்தரம், நீங்க 100 வருஷம் வாழ்ந்து இப்படி ஒவ்வொரு வருஷமும் விழா கொண்டாடணும்.
சும்மா வாழ்த்து சொன்னா போறாது, பாட்டு பாடி வாழ்த்து சொல்லணும்.
எல்லா ஃபங்க்ஷனுக்கும் நான் தான் பாடுறேன். இப்போ புதுசா ஒருத்தரை பாட வைக்கிறேன். லேடிஸ் அண்ட் ஜென்டில்மென், இப்போது மிஸ்டர் சுந்தரத்தை வாழ்த்தி மிஸ்டர் ரவி பாடுவார்கள்.
நல்ல மனம் வாழ்க, நாடு போற்ற வாழ்க. தேன் தமிழ் போல் வான்மழை போல் சிறந்து என்றும் வாழ்க. நல்ல மனம் வாழ்க, நாடு போற்ற வாழ்க. பூவுலகின் லட்சியங்கள் பூ போன்றே வாடும். தெய்வ சொர்க்க நிச்சயம்தான் திருமணமாய் கூடும். பொருத்தமென்றால் புது பொருத்தம் பொருந்திவிட்ட ஜோடி. பொருத்தமென்றால் புது பொருத்தம் பொருந்திவிட்ட ஜோடி. நான் புலவன் என்றால் பாடிடுவேன் கவிதை ஒரு கோடி. நல்ல மனம் வாழ்க, நாடு போற்ற வாழ்க. தன்மையிலும் மென்மையிலும் தாமரை போல் நெஞ்சம், தாய் குலத்தின் இலக்கணங்கள் தலைவியிடம் தஞ்சம். ஆலயமாய் வீடு தனை அலங்கரிக்க வந்தாள். ஆலயமாய் வீடு தனை அலங்கரிக்க வந்தாள். நீ வாழும் நிலை உனக்களித்தான் வாழ்த்துகின்றேன் நானே. நல்ல மனம் வாழ்க, நாடு போற்ற வாழ்க.
மண வாழ்க்கை அமைவதற்கோ மனைவி வாய்க்க வேண்டும், குலமகளாய் கிடைப்பதற்கோ கொடுத்து வைக்க வேண்டும். அருமைகளும் பெருமைகளும் நிறைவது தான் இன்பம். அருமைகளும் பெருமைகளும் நிறைவது தான் இன்பம். நீ அத்தனையும் பெற்றுவிட்டாய் ஆனந்தமாய் வாழ்க. நல்ல மனம் வாழ்க, நாடு போற்ற வாழ்க. தேன் தமிழ் போல் வான்மழை போல் சிறந்து என்றும் வாழ்க. நல்ல மனம் வாழ்க, நாடு போற்ற வாழ்க.
ரவி, வாங்க போலாம்.
சொப்னா, நான் யாரை பார்க்க கூடாதுன்னு ஒதுங்கி ஒதுங்கி போயிட்டு இருந்தேனோ அவளுக்கு எதிரே என்னை கொண்டு வந்து நிறுத்தி என்னை பாடமும் வச்சுட்டீங்களே. என்னுடைய வேதனை உங்களுக்கு விளையாட்டா இருக்கா?
ரவி, உங்க நன்மைக்காகத்தான் இப்படி ஒரு காரியத்தை செய்தேன்.
என்னுடைய நன்மைக்காகவா?
ஆமா, ஒரு பெண்ணுடைய மனசுல பொறாம உணர்ச்சியை தூண்டி விட்டா அது எப்படி வேலை செய்யுங்கிறது என்ன போல பெண்களுக்கு நல்லா தெரியும். நான் உங்க கூட நெருங்கி பழகிறத பார்த்து அவ நிச்சயமா ஒரு நாளைக்கு உங்களை தேடி வருவா.
நீங்க என்ன சொல்றீங்க?
பொறுத்திருந்து பாருங்க, உங்களுக்கே தெரியும். வாங்க போலாம்.